ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி ஆறாம் பாசுரம். கீழ்ப்பாசுரத்தில் தான் செய்யக்கூடிய பாசுரங்கள் பக்தியின் வெளிப்பாடு என்றார். ஆனால் அந்த எம்பெருமானாரின் பெருமைக்கு தகுந்த பக்தி தன்னிடத்தில் இல்லை என்று தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்கிறார். இயலும் பொருளும் இசைய தொடுத்து ஈன்கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் ராமானுஜனை மதியின் மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தே மொழிந்திடவே. பெரும் செல்வமான ராமானுஜனை பற்றிய நூற்றந்தாதியை நாம் பக்தியுடன் பாடுவோம் தமிழ் மொழியில். வார்த்தைகளும் அர்த்தங்களும் பொருந்த தொடுத்து உயர்ந்த கவிஞர்கள் மிகுந்த பிரேமத்தாலே அறிவழிந்து எம்பெருமானாரை கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட எம்பெருமானாரை பக்தி இல்லாத என்னுடைய பாபிஷ்டமான மனதாலே சொல்லப்பட்ட விஷயத்தில் நிறைந்திருக்கிற கவிகளிலே அவருடைய எல்லையில்லாத பெருமையை பேசுவதாக என்னுடைய அறிவு கேட்டாலே முயல்கின்றேன்.